சென்னை அருகே திருவிடந்தையில் அதிக காற்றின் காரணமாக பலூன் திருவிழாவை பார்க்க வந்த சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நந்தகோபாலிடம் கேட்கலாம். நந்தகோபால், பலூன் திருவிழாவில் பலூனை பறக்க விட முடியவில்லை, காரணம் என்ன? அங்கு இருக்கக்கூடிய சூழல் என்ன?
வணக்கம். அதாவது சென்னை ஒட்டி உள்ள மாமல்லபுரம் அருகே திருவிடந்தை பகுதியில் இன்று காலை வந்து இந்த பலூன் விடும் திருவிழாவானது நடைபெற்றது. இதனை வந்து சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் மற்றும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர் அன்பரசன் உள்ளிட்டோர் வந்து காலை அதிகாலை ஒரு 6 மணி அளவில் வந்து இந்த பலூன் திருவிழாவை துவக்கி வைத்து சென்றனர். அப்பொழுது வந்து ஒரு 10க்கும் மேற்பட்ட பலூன்கள் அப்போது விடப்பட்டது. அதுவும் வந்து அந்த பலூன்கள் ஒரு 50 அடி தூரம் வந்து மேலே ஏறும் என்று கூறப்பட்ட வந்த நிலையில் அப்போது பலூன் துவக்கி வைக்க மட்டும் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் வந்து மாலை 3 மணி அளவில் இந்த பலூன் திருவிழாவை ஆறுமுகக்கான இணையதளத்திலும் உள்ளிட்ட பல்வேறு மூலமாக இந்த டிக்கெட் வாங்கி 200 ரூபாய் டிக்கெட் வாங்கி இந்த 3 மணி முதல் வந்து வந்த வண்ணமாக இருந்தது. சுமார் 2000க்கும் மேற்பட்டோர் இப்போது திருவிழா பகுதியில் வந்து குவிந்த வண்ணமாக வந்து இருந்து வருகின்றனர். இதுல இருந்து 500க்கும் மேற்பட்ட கார்கள், பைக், ஆட்டோ உள்ளிட்ட வாகனங்களிலும் வந்தவர்கள் இங்கு வந்து பலூன் திருவிழாவை ஆர்வமுடன் காண வந்தனர். ஆனாலும் தற்போது கடற்கரை ஒட்டி இருப்பதால் இங்கு வந்து காற்றின் வேகம் அதிகமாக இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால வந்து 3 மணி முதல் தொடர்ந்து இந்த பலூன் விடும் முயற்சியில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் வந்து பலூன் விடும் திருவிழா தோல்வியடைந்து இருந்தது. தோல்வியடைந்ததனால் வந்து பொதுமக்கள் சுற்றுலா பயணிகளும் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். இதில் குழந்தைகளுடன் வந்தவர்கள், குடும்பமாக வந்தவர்கள் உள்ளிட்ட எல்லாரும் வந்து ஏமாற்றத்துடன் திரும்பி செல்லும் சூழல் ஏற்பட்டுள்ளது. தற்போது இறுதியாக இந்த இரவு நேரத்தில் அந்த டிஜே மியூசிக் மட்டும் காண்டு வருகின்றனர். மேலும் வந்து இந்த பகுதியில் வந்து பல்வேறு ஸ்டால்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அது கூடுதல் கட்டணம் இருப்பதனால் அந்த ஸ்டால்களை மட்டும் வந்து அவர்கள் தேவையான தின்பண்டங்களை வாங்கி சென்றனர். இந்நிலையில் வந்து இந்த பலூன் திருவிழா தற்போது ஏமாற்றம் திரும்பி வந்ததனால் இவர்கள் வந்து ஏமாற்றோடு திரும்பி சென்றது குறிப்பிடத்தக்கது.
சென்னை அருகே திருவிடந்தையில் பலூன் திருவிழா அப்படின்னு கூறப்பட்ட நிலையில் அதிகமான பொதுமக்கள் கூடியிருந்தார்கள். இந்த சூழலில் காற்றின் காரணமாக பலூன்களை பறக்க விட முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதனால பார்வையாளர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றிருப்பதாக தகவல். கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நந்தகோபால்.